22.25க்கு 71 10.5, 199 குழி. யானை மன வயது பொறுத்த 73 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 10 பொருத்தம் உள்ளது. இந்த குழி பொருத்தத்தில் ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். 125 குழி எடுத்தீங்கன்னா 225, 325, 425. 199னா 99, 199, 299 குழியில் அப்படி உட்காரும். அதே மாதிரி 77 குழி 177, 277. குழியில் வந்து ஒரு குழி வந்துச்சுன்னா மனையினுடைய கர்ப்ப பொருத்தத்தில் வந்து கருடமன, சிம்மமன, பசுமனை இது வேணால் மாறும். பட் குழி பொருத்தம் அப்படியே வரும். இப்போ பாருங்கள், இந்த இதில் வந்து முதல் மாடிக்கு உண்டானது மாடிப்படியும் வச்சுருக்கோம், லிஃப்ட்டும் வச்சுருக்கோம். பெங்களூரில் ஒரு construction பண்ணுறதுக்காக எங்ககிட்ட பிளான் வாங்கினா இதில் இருக்கிற சிறப்பு என்னன்னாக்கா eesaanamoolai நல்லா வளர்ந்துருக்கு. அவங்க ஜாதகத்தில் குரு உச்சம் பெற்றிருந்தது. மேஷ லக்னத்துக்கு குரு உச்சம் பெறுவது ரொம்ப பலம். அதுவும் கடகன் சந்திரன் அந்த ஆட்சியாக இருந்துச்சு. குருச்சந்திர யோகம். eesaanamoolai இழுவையாக இருக்குன்னாக்கா அவங்க ஜாதகத்தை வந்து குரு ஆட்சி உச்சம் இப்படின்னு எடுத்துக்கணும். கன்னி மூலையில் 2 BHK அப்புறம் 1 BHK அப்புறம் வந்து ஒரு 2 BHK இந்த மாதிரி வரைபடம் நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற பிளான் எல்லாமே எங்கள் அலுவலகத்திலேருந்து வரைபடம் பார்த்தது தான். நாங்களே எலிவேஷனும் நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம். இப்போது முந்தைய வந்து எலிவேஷன் அமைச்சு கொடுக்கல, இப்போ வந்து பிளான் போட்டு கொடுக்குறோம். ஃப்ரண்ட்டு எலிவேஷனும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எலிவேஷன் பிளான் தேவைப்பட்டுச்சுனாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் ஜாதகம், உங்கள் மனைவி ஜாதகம், பிளாட்டினுடைய நீள அகலம், தேவைகள் அனுப்பணும். நலமாக 2 அல்லது 3 ஆப்ஷனில் வரைபடம் அமைக்கிறோம். வணக்கம்.